கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளையும் கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளையும் கூட கர்த்தர் ஒரு வார்த்தையோடு நம்மோடு பேச போகிறார். என்னன்னா, ஒரு வியாதி அல்லது ஒரு நோய் மனிதர்களுக்கு வருவது இயற்கை. அது ஒன்று நம்முடைய பாவத்தினால் வரும் அல்லது சோதனையினால் வரும். ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக அல்லது நம்மளுடைய பலவீனத்தினால வியாதிகள், நோய்கள் வரலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா, ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? எப்படியோ ஒரு விதத்தில் வியாதி வந்திருக்குது, நோய் வந்திருக்குது. இதுக்கு நம்ம சுகம் கிடைச்சு தான் ஆகணும். சுகம் கிடைச்சாதான் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து உயர்ந்து செல்ல முடியும். அப்போ சுகம் கிடைக்கணும், என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிக்கும்போது நிறைய மருத்துவர்களிடத்தில் காண்பிப்போம். நிறைய பார்த்தீங்கன்னா பரிகாரிகளை தேடி போவோம். ஒரு விடுதலையும் இல்லாதபடியான ஒரு சூழ்நிலை இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, அங்கே அந்த ஊருக்கு போய் அந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பாருங்க, இந்த ஸ்பெஷலிஸ்ட்டை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அநேகர் அநேக ஆலோசனைகளை சொல்லுவார்கள். எல்லாவற்றையும் கேட்டு நம்ம எல்லாரையும் போய் பார்த்துட்டு கடைசியில் எந்த விடுதலையுமே இல்லாமல் என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய பாதத்தில் வந்து விழுவோம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாக்கோபு 5வது அதிகாரம் 16வது வசனத்தில் சொல்றது என்ன சொல்லுகிறது அப்படின்னா, நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கை பண்ணுங்கள். சொஸ்தமடையும்படிக்கு, அப்போ சுகம் வேணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் குற்றங்களை, நம்முடைய குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கை பண்ணுங்கள். யாருக்கு விரோதமாக நம்ம பேசியிருக்கோமோ, யாருக்கு விரோதமாக நம்ம கிரியை செஞ்சுருக்கோமோ, யாருக்கு விரோதமான காரியங்கள் நம்ம செஞ்சுருக்கிறோமோ அவங்கள்ட்ட போய் என்ன செய்யணுமோ அப்படின்னா, நம்மளுடைய குற்றங்களை, நான் உங்களுக்கு விரோதமாக இந்த காரியத்தில் இந்த குற்றம் செஞ்சுட்டேன், தெரியாமல் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் ஒரு சின்ன ஒப்புரவாகுதல், ஒரு மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வியாதிகள் நீங்கி உடனே சுகத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு எளிய வழியை வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு சின்ன வழிதான். ரொம்ப இதுக்கு பெரிய பணச்செலவோ அல்லது எங்கேயோ நம்ம வந்து யாரையோ ஒரு பெரிய காரியங்களை செய்ய அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பார்த்துக்கோங்க, ஒரே ஒரு சின்ன வழி. யார் இடத்துல நம்ம ஒப்புரவாகணும், யாருக்கு விரோதமாய் நம்ம செஞ்சுருக்கிறோம், யாருக்கு விரோதமாய் நம்ம பேசியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் ஆண்டவருடைய பாதத்தில் உட்கார்ந்து, கர்த்தாவே என்னோட பேசுங்க, நான் என்ன செய்யணும், எதில் நான் சரியாகணும், யார் இடத்துல நான் ஒப்புரவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டவர் நம்மோடு பேசுவார், நம்மை உணர்த்துவார். பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். பூமியில நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது அநேக இடத்துல தன்னை தாழ்த்தி ஆண்டவரே என்னை மன்னியும் மன்னியும் அப்படிங்கிறார். பார்த்துக்கோங்க.
அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம யாருக்கு விரோதமா பேச அவங்ககிட்ட போய் நம்ம அந்த காரியத்துல நம்ம ஒப்புரவாகி, நம்ம வந்து நம்முடைய குற்றங்களை அவங்கள்ட்ட அறிக்கையிட்டு, தெரியாம பேசிட்டோம், தெரியாம செஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை நம்ம சொல்லிட்டோம்னா, உடனே சுகத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். உடனே உடனே அற்புத சுகம். எந்த செலவும் இல்லாம, ரூ. 1 கூட செலவு இல்லாம உடனே அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு அடுத்து இன்னொரு காரியம் போட்டிருக்குது பாருங்க. நம்ம குற்றங்களை அறிக்கை பண்ணணும். அடுத்ததாக ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்க வேண்டும். யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த போது யோபுவின் சிறையிருப்பு மாறினது என்று சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். அப்போ மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது நம்முடைய சிறையிருப்பு, நம்முடைய வியாதி, நம்முடைய சுகவீனம், நம்முடைய பலவீனம் எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கிறோம். மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது, மற்றவர்களுக்காக நம்ம விண்ணப்பம் பண்ணி ஆண்டவரிடத்துல மன்றாடும் போது, மற்ற நம்ம சுகம் என்னன்னா வியாதியில இருக்கிறவங்களுக்காக மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் பலவிதமான வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற ஜனங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது உடனே அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டே ரெண்டு காரியம். ஒன்று, நம்ம வந்து குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிடணும். இன்னொன்று என்னன்னா, ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கும் போது அற்புத சுகத்தை உடனடியாக ஒரு செகண்ட்ல நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இந்த ரெண்டு காரியத்தை மட்டும் நம்ம கரெக்டாக செஞ்சுட்டோம் அப்படின்னா உடனே ஆண்டவர் இறங்கி நமக்கு அற்புதத்தை செய்து விடுவார். நம்ம நல்லா பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் வாழ முடியும். ஒரு நிமிஷம் நம்ம தலைகளை தாழ்த்தி ஜெபிக்க போகிறோம். அன்பின் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு நல்ல காரியத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் ஒருவர் குற்றங்களை ஒருவருக்கொருவர் நாங்கள் எங்களுடைய குற்றங்களை நாங்கள் ஒருவருக்கொருவர் அறிக்கையிடுவதற்கு கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. என்ன செய்யணும், எதை செய்யணும், எந்த காரியத்துல நாங்கள் ஒப்புரவாகணும் என்று சொல்லி நீங்க எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டுமாறு ஜெபிக்கிறோம். அடுத்ததாக நாங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப ஆவி, ஒரு மன்றாட்டின் அபிஷேகம், ஒரு ஆத்தும பாரம் இப்பொழுது எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் கர்த்தர் கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த ஜெபத்திலே கலந்து கொள்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படியாய் நிரப்பி ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒப்புரவாகிறவர்களை கர்த்தர் உடனடியாக ஆண்டவரே நீ சுகப்படுத்தி அற்புத சாட்சியாய் உம்முடைய நாம மகிமை கண்டு கர்த்தர் நிறுத்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென்.